ஐயா அவர்கள் இளைஞர்களை கவர்ந்து எண்ணியே எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராக பெறின் என்கிற திருக்குறள் எண் 666க்கு நிதர்சனமான உண்மை அண்ணன் ஜி.வி. செல்வம். நினைத்ததை முடிப்பவர் அவர். அதை சாதாரண சொல்லிட்டு போயிட்டா ஜெயிச்சிட முடியுமா? ஒர்க் பண்ணுமே. அவேர்னஸ், ஆட்டிடியூட், ஆக்ஷன், இந்த மூணும் சொல்லு, செயலு, விவேகம் மூன்றும் இணைந்த ஒரு வெற்றி வீரன், வேலூரின் இணையற்ற வெற்றி வீரன், எங்கள் வீட்டு பிள்ளை என்று வேலூர் கொண்டாடும் அண்ணன் ஜி.வி. செல்வம் அவர்களை இப்பொழுது வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
மாண்புமிகு KS அவர்களே, VIT வேந்தர் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கும் பெரியோர்களே, வருகை தந்துள்ள தாய்மார்களே, வாத்தியாரின் குடும்பத்தினரே, அனைவருக்கும் காலை வணக்கம். திரு மாண்புமிகு KS அவர்களை நான் அருகில் பார்த்தது 1991ஆம் ஆண்டு தென்னமரத்துறையில் எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தார். வந்தவுடன் சோஃபாவில் அமர்ந்தார். என் தந்தையை பார்த்து, என்னன்னே சோஃபா ரொம்ப உள்ள போகுது அப்படின்னார். அவரால் எனக்கு சோஃபா கிடைக்கிறது இன்னும் ஞாபகம் இருக்கின்றது. அந்த சோஃபாவை சென்னையில் ஜெயபாகம் பர்னிச்சர்ல உடனே தந்தை ஒற்றுக்கொள்வதே பெரிய விஷயம். அண்ணன் கே சொன்னவனே ஒற்றுக்கொண்டார். 20,000 ரூபாய்க்கு சோஃபா வாங்கினோம் 35 வருஷத்துக்கு முன்பு. அந்த சோஃபாவை சென்னையிலிருந்து எடுத்து வந்தவர் வாத்தியார். அவர் லாரி வைத்திருந்தார். இன்னும் சில சில நினைவெல்லாம் ஞாபகம் வருகின்றது. அந்த லாரியில் தான் சோஃபா எடுத்து வந்தோம். அதுக்கப்புறம் 1992ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வீர வரலாற்றின் வெற்றி மாநாடு மதுரையில் நடைபெறுகின்றது. நான் அப்போது கல்லூரி மாணவன், கல்லூரிக்கு செல்லவில்லை, செய்ய வேண்டும். செல்லாமல் என் தந்தையுடன் மாநாடு சென்று விட்டேன். KS அவர்கள் ஒருவர் இப்போது இல்லை, ஒருவர் அமைச்சராக இருக்கின்றார் இப்போதும். அவர்கள்தான் சட்டம். என்னை KSக்கு திரும்பவும் அறிமுகப்படுத்தியவர் வாத்தியார். அந்த தொடர்பை என்னுடைய தாத்தா திரு கோவிந்தராஜ் முதலியார் அவர்கள் பஸ் ஓனர்.